நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வாகை குணசேகர் அவர்களோடு தொடர்ந்து பேச இருக்கிறோம். சார், ஒவ்வொரு சனிக்கிழமையும் விஜய் வந்து பேசுறாரு. நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. ஆனா அதற்கு முன்னாடி இன்னைக்கு விஜய் வந்து முதல் முறையாக அவர் எதையும் பார்க்காம பேசியிருக்காரு. அதுல இயல்பா வரக்கூடிய தடுமாற்றங்களை வச்சு திமுக அல்லது ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்கக்கூடியவங்க வேற மாதிரி பிரச்சாரம் பண்றாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
பொதுவா அரசியல்ல பேசும்போது சந்திப்புல இந்த மாதிரி உச்சரிப்பு இதெல்லாம் வந்து இயல்பாவே வரத்தான் செய்யும். பட் எங்க தலைவர் வந்து ஏற்கனவே வந்து அந்த மாவட்டத்தோட நிலவரங்கள்லாம் கேட்டறிஞ்சு எல்லாமே உள்வாங்கி தான் வந்திருப்பாரு. அப்படி இருந்தா எங்க தலைவர் வந்து வெள்ளை பேப்பரை வச்சுதான் வந்து இப்ப அதாவது பேப்பரை பார்த்து சில குறிப்புகள்லாம் பார்த்து பேசினாரு. வசன உச்சரிப்புகள்ல எல்லாருக்குமே அது இயல்பா ஸ்டார்டிங்ல வரத்தான் செய்யும் அரசியல் மேடைகள்ல. அது மாதிரிதான் வந்திருக்கு. பட் அதை விட ரொம்ப முக்கியமானது எதுன்னு சொல்லணும்னா, முதல்ல எங்க தலைவர் ஆரம்பிச்சது வந்து அந்த மண்ணின் பெருமையை சொல்லி ஆரம்பிச்சாரு. இந்த உழைக்கும் உணர்ச்சி மிக்க மண், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று நாமக்கல் கவிஞர் ஐயா ராமலிங்கம் பிள்ளை அவர்களோட அந்த இதை பெருமையை டீகோட் பண்ணி அங்க உள்ள மக்கள்லாம் உணர்ச்சி பொங்குற மக்கள் அப்படிங்கிற மாதிரி பேசி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து நாமக்கல் இதுல வந்து நிறைய இது பண்ணிட்டார். முடிச்சு டிஎம்கே அதிமுக ரெண்டு பேரையுமே
இயல்பாவே மற்ற கூட்டங்களை விட இன்றைக்கு விஜய் அவர்கள் அவர் இயல்பா பேசுற மாதிரியான ஒரு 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 தொனியை பார்க்க முடிஞ்சது. ஆனா அதை தான் எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
பேசுறதுல ஒண்ணுமே தவறு இல்லையே, இயல்பா பேசுறதுனால ஒண்ணும் தவறே இல்லையே. ஆட்சி நிர்வாகத்துலதான் தவறு பண்ணக்கூடாது. இன்னைக்கு திமுக கரப்ஷன் கபடதாரிகள் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவின் பெயரை பயன்படுத்தி ஒரு குடும்பமே கூட்டுக்கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கு. பாஜகவோட மறைமுக கள்ள உறவு வைத்துக் கொண்டு இந்த நாட்டை தனது கருணாநிதி நாடாக மாற்ற வேண்டும் என்று முழு முழு நேரமும் ஊழல் செய்து கொண்டு கலைஞர் பேருந்து நிலையம், கலைஞர் நூலகம், கருணாநிதி படிப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் அவர் பேரே வச்சு இந்த தமிழ்நாட்டையே கருணாநிதி நாடு என மாத்திக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, முதல் முறையா
அதை மாத்துறதுக்கு தான் நாம் தலைவர்.
அதிமுகவை கடுமையா விமர்சிச்சிருக்காரு.
ஆமா, அதிமுகவையும் என்னன்னா பாசிச பாஜகவோட நீங்க நேரடி தொடர்பு வச்சீங்கன்னா மூச்சுக்கு 300 தடவை அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு நீங்க சொல்லிக்கிட்டு இருந்த இந்த ஜெயலலிதா மேடத்தோட கனவை நீங்க வந்து சிதைக்கிறீங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நான் வாழ்க்கையில ஒரு 2004 தேர்தல் முடிவுக்கு பின்னாடி பாசிச பாஜகவோட கூட்டணி வச்சது.
எம்ஜிஆர் கூட மன்னிக்க மாட்டாருன்னு சொல்றாரு.
2004 தேர்தல் கூட்டணி வச்சாங்க. அதுக்கு பின்னாடி சென்னையில மெரினால நடந்த ஒரு கூட்டத்துல சொல்லிட்டாங்க, என் வாழ்க்கையில செய்த வரலாற்று பிழை பாசிச பாஜகவுடன் நான் கூட்டணி வைத்தது. இனி வரும் காலங்களில் நானோ அதிமுகவோ இறுதி நாட்கள் வரை இருக்கும் காலம் வரை கூட்டணி வைக்க மாட்டோம் என்று வந்து அந்த கட்சியின் பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர், இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா என இப்படி முன்னாடி போய் வணங்கினால் அவருக்கு நேர திரும்பாமல் அப்படியே பின்னாடியே வந்து நிலக்கதவுக்கு அங்கிட்டு திரும்பி போற இந்த எடப்பாடி ஐயா பழனிசாமி தலைமையிலான அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து அம்மாவை மறந்து விட்டு அமித்ஷாவை உள்ளே சேர்த்து விட்டார். அப்போ அதோட அர்த்தம் என்ன? எங்க தலைவர் கேட்கறதுல என்ன தப்பு? நீங்க அதிமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நேரடியா பாஜகவுக்கு போடுறது மாதிரி அர்த்தம். அதே சமயத்துல நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது மறைமுகமா பாஜகவுக்கு போடுற ஓட்டுங்கிறதா. இன்னைக்கு திமுகவோட கொள்கையும் பாரதிய ஜனதாவோட கொள்கையிலையும் என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க? என்ன இருக்கு? ஒண்ணுமே வித்தியாசம் இல்லை. ரெண்டுமே இவங்களும் வந்து எல்லாமே பேருக்கு தான் வந்து நான் வந்து போலி சனாதனம், போலி சனாதன எதிர்ப்பு, எல்லா சனாதனத்தின் உச்ச கட்டமே உச்ச பிம்பமே எங்க இருக்குன்னா திமுகல தான் இருக்கு. சனாதனமும் சனாதனம் மனு தர்மம் இதையெல்லாம் கடைபிடிக்கிறது யாருன்னா இன்னைக்கு திமுக தான். ஆனா அதனால திமுகவுக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் அது பாஜக போடுற ஓட்டுன்னு சொல்லிட்டு எங்க தலைவர் பேசினாரு. அது கரெக்ட் தான்.
ஆனா நீங்க இன்னொரு விஷயத்தை இயல்பா கடந்து போறீங்க. அண்ணா வந்து ஒரு கட்சியோட தலைவர், எம்ஜிஆர் இன்னொரு கட்சியோட தலைவர். அவர் ஒரு சனியன், இவர் ஒரு சனியன். இந்த ரெண்டு சனியனையும் சேர்த்துக்கிட்டு சனிக்கிழமை ஒரு சனியன் வருது அப்படின்னு சீமான் சொல்றாரு. சீமான் பத்தி இப்ப வரைக்கும் விஜய் பேசவே மாட்டேங்கிறாரு. நீங்களும் பேச மாட்டேங்கிறீங்க.
எங்க சீமான் வந்து உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாகாதுங்க. அவன் வந்து ஒரு மனித பதருங்க. அவர் எந்த லிஸ்ட்ல மனித களத்திலே சேர்ந்த லிஸ்ட் கிடையாதுங்க. அவருக்கு நிரந்தர கொள்கையே கிடையாதுங்க. சரி, எங்களுக்காவது நாங்க வந்து கொள்கை தலைவர்களா 5 பேரும் கொள்கை தலைவரை ஏற்றிருக்கோம். அண்ணாவை நாங்க ஏன் எடுத்துக்கிட்டோம்? அண்ணாவை வந்து ஒரு வழிகாட்டியா எடுத்திருக்கோம். எம்ஜிஆரை ஏன் எடுத்திருக்கோம்? எம்ஜிஆர் வந்து ஒரு வழிகாட்டி. என்ன வழிகாட்டி? 1967 எப்படி இந்த தமிழக மக்களுக்கு ஒரு மொழிப்போர் மூலமா ஒரு திராவிட ஆட்சிக்கு வித்துட்டாப்லையோ அந்த வந்து அந்த வழிகாட்டியை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி 1977 ஏன் எம்ஜிஆரை நாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம்னா, ரெண்டு பேரும் எங்களுக்கு வந்து ஒரு ரோலிங், ஒரு ரோல் மாடல். அதை வந்து ஒரு அந்த அந்த அஜெண்டால நாங்க எலெக்ஷனை சந்திக்க போறோம், இந்த கம்பெனியை சந்திக்க போறோம்ங்கிறதுக்காக எடுத்து வச்சோம். அதுக்காக அவர் அண்ணா ஒரு பெரிய ஆளுமை, அவரை சனிங்கிறது, எடப்பாடிய பெரிய சனிங்கிறது, இவருக்கு நாக்குல சனி. இந்த நாக்குல சனியும் பிடிச்ச சனியன்களை எல்லாம் 2026 எலெக்ஷனோட துரத்தி விட்டுருவாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னா சீமானே ஒரு சனியன், அவர் கழுசடை.
இல்ல, என் தம்பிக்கு நான் ஒரு அண்ணனா ஒரு அறிவுரை சொல்றேன்.
உன் அட்வைஸ யாருப்பா கேட்டா? உன்னை கேட்டா நாங்க கட்சி ஆரம்பிச்சோம், உன்னை கேட்டா அவர் திரையில நடிச்சாரு, உன்னை கேட்டா உன்னை எதுக்காவது கூப்பிட்டாரா? நீ என்ன பண்ணன, நீ என்ன பண்ணணும்? சீமான், மரியாதைக்குரிய சீமான் அவர்களே, நீங்க என்ன பண்ணணும்? உங்க சித்தாந்தத்தை மக்கள்கிட்ட சொல்லணும். இப்ப இருக்கிற ஆட்சியாளர், ஏப்பா நீ வேங்க வேலை பத்தி பேசுறியா, மேல்பாதியை பத்தி பேசுறியா, பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி பேசுறியா, இது சாம்சங் தொழிலாளர் பிரச்சனையை பத்தி பேசுறியா, இந்த ஒரு பாலம் கட்டிட்டு அடிச்சுட்டு போச்சு பாலம் அதை பத்தி பேசுறியா, இல்ல விழுப்புரத்துல ஒரு ஆறு உடைஞ்சு போய் மக்கள் வந்து சாவு நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்க, அதை பேசுறியா? இல்ல கள்ளச்சாராயத்துல பாதிக்கப்பட்ட மக்களை பேசுறியா? இல்ல நாங்குநேரியில சமூக நீதி கிடைக்கலன்னு பேசுறியா? இப்ப ஒரு செத்த பணத்தை ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களோட சவத்தை வந்து பொது ஆதிக்க சாதி இதுல போக விடல, அதை பேசுறியா? அதையெல்லாம் பேசாம மலைக்கு மாநாடு, இது மண்ணுக்கு மாநாடு, கடலுக்கு மாநாடு, ஆடு மாடுகளோட மாநாடுன்னு சொல்லிட்டு மனநலம் பாதிக்கப்பட்டது மாதிரி தெரிகிறவரை போய் நீங்களாம் ஒரு ஆளுன்னு பேசுறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சீமான் எஸ்யா அவர் மென்டலி டிசார்டர். எங்க தலைவர் வந்து கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே அவருக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு எதை திண்டா பித்தத்தில்லைன்னு சொல்லிட்டு எதோ பேசுறாப்புலன்னு தான் நான் நினைக்கிறேன். அல்லது திமுகவோட ஒரு மறைமுக அம்மா அஜெண்டா செஞ்சுக்கிட்டு 100 கோடியோ 150 கோடியோ வாங்கின மாதிரி சொல்றாங்க. செவிவழித்தார்கள் நமக்கு தெரியல. இந்த மரியாதைக்குரிய அவர்கிட்ட ஏற்கனவே இருந்த ஜெகதீச பாண்டியனோ யாரோ அவர்லாம் சொல்றாப்புல பணம் கை மாறிடுச்சு. அதனாலதான் அவருக்கு வந்து தேர்தல் வந்தாவே ஆள் குசி ஆயிடுவாரு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் உங்களுக்கு எந்த வேட்பாளர் போட அதற்கு எத்தனை ஸ்வீட் பாக்ஸ், இதுதான் அவரோட வியாபாரமே. எவனும் ஜெயிக்க கூடாது, எவனும் எதிர்த்து கேட்கிறவன் நம்ம கட்சியில இருக்கக்கூடாது. அதை விட பெரிய காமெடி என்ன தெரியுங்களா, சீமான்ட்ட அவர் மேடையில உண்மையை பேசுவாருங்க. எய்தாப்புல இருக்கிறவனை ஃபுல்லா அட முட்டா பயல, அட பைத்தியக்கார பயல, அட அந்த பயல இந்த பயல, ஸ்டாலின்ட்ட நான் பெட்டி வாங்கினேன்னு ஏன்டா சொல்ற, பெட்டி எனக்கு கொடுத்து விட்டாருன்னு சொல்றா பைத்தியக்கார பயலன்ட்டு முன்னாடி இருக்கிற உட்கார்ந்து இருக்கிற பார்வையாளர்களை தொண்டர்களை சொல்வாரு. அதை புரிஞ்சிக்க கூட முடியாத தோழர்கள் ஒரு 3 பஸ்ல இருக்காங்க, 3 ஆம்னி பஸ்ல இருக்காங்க. கிருஷ்ணகிரியில நடந்தாலும் அந்த 3 ஆம்னி பஸ் தான் போகுது, திருநெல்வேலியில நடந்தாலும் அந்த 3 ஆம்னி பஸ் தான், சென்னையில நடந்தாலும் அந்த 3 ஆம்னி பஸ் தான். அந்த 3 ஆம்னி பஸ் தான் சீமானோட மொத்த கட்சியை. அதை வச்சு அவர் வாயை வாடகைக்கு வாயை வச்சு ஏதோ சம்பாதிக்கிறாரு, கல்லா கட்டுறாரு. அவரை பத்தி நாங்க இதுக்கு மேல எல்லாம் கழுவி ஊத்துறதுக்கு எங்கள்கிட்ட என்ன ஒண்ணும் இல்லை. ஏன்னா எங்களுக்கு இலக்கு நிறைய இருக்கு. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா பெயரை பயன்படுத்தி ஒரு குடும்பமே கூட்டுக்கொள்ளை அடிக்கும் கரப்ஷன் கபடதாரிகளை இந்த தமிழ் மண்ணிலும் தமிழ்நாட்டு ஆட்சி அதிகாரத்திலும் நம்ம அகற்றணும். சாதி மதத்தால் இனத்தால் பிளவுவாத துடிக்கும் பிளவுவாத சக்தியான பாஜகவை இந்த தமிழ்நாட்டிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் அகற்ற வேண்டும் என்ற ஒரு தலையாய சித்தாந்தத்தோடு எங்களது தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து தன் உச்சத்தை தூக்கி விட்டெறிந்து விட்டு தமிழக மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு வந்து அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நாங்க அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். எங்களோட இலக்கு 2026, அதுல ஜெயிக்கணும், அரியணையில் அமையணும், மக்களுக்கு நல்லாட்சி செய்யணும் அப்படிங்கிறதான் எங்களோட இலக்கு.
இல்ல, இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இதே நேரத்துல இடும்பவனம் கார்த்தியும் சாட்டை துரைமுருகனும் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ரஜினிகாந்த் கூட இப்படி வளர்னது கிடையாது, விஜய் வந்து மேடையில இப்படி வளர்றாரு, அவர் இன்னும் 2 சனிக்கிழமை தாண்ட மாட்டாரு அப்படிங்கிறாங்க.
இல்ல, அவர் சொல்றா சொல்லிட்டு போறாங்க. கடைசியில அவர் எல்லாம் சொல்லிட்டாரு. அதாவது மைக் ஏதோ ஒரு ப்ராப்ளமா இருந்திருக்கு, அதனால நான் பேசுனது கொஞ்சம் உங்களுக்கு டிலேயா கேட்டுச்சு.
லேட்டா வந்து நாங்க லேட்டா தான் நான் ரிதம் வந்துச்சு அப்படிங்கிறது மாதிரி சொன்னாரு. கரூர்ல பாருங்க, செந்தில் பாலாஜியை விட்டு வெளுத்து வாங்க போறாரு. ஏங்க, இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் இவங்கெல்லாம் தெருவுல எடுக்கிறவங்க, சும்மா கூச்சா தூக்கிங்க. அவங்களுக்கெல்லாம் கொள்கை கிடையாது, தத்துவம் கிடையாது. காசு ஒண்ணுதாங்க தத்துவம். அவங்க எல்லாம் ஒரு ஆள்னு சொல்லிட்டு நம்மளாம் பேசக்கூடாதுங்க. நம்மளோட இலக்கு வந்து எங்களோட டார்கெட்டே எங்க தலைவர் வந்து வேற ரேஞ்சுக்கு போறாருங்க. அவரை போய்கிட்டு நாம இது பண்ணக்கூடாதுங்க. இப்ப இது லைவா போகுது.
இல்ல அவங்க
தலைவர் வந்துட்டார் போல.
திருப்பி திருப்பி வரட்டும், 6 மணிக்கு தான் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப அவங்க திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, விஜய்கிட்ட கொள்கை தெளிவே கிடையாது. இன்னைக்குதான் முதல் முறை, அதுவும் பேப்பரை பார்த்து பார்த்து அரைகுறையா பேசுறாரு, அவர் திக்கி திணறி நிக்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் விஜய் இன்னைக்கு ஒரு தலைவரா உருவெடுத்திருக்காருங்கிறாங்க.
ஆமா, இன்னைக்கு தலைவரா உருவெடுத்தது உண்மை. அவர் தலைவரா 31 வருஷத்துக்கு முன்னாடியே, சாரி 15-20 வருஷத்துக்கு முன்னாடியே விஜய் மக்கள் இயக்கம்னு ஆரம்பிக்கும் போதே உருவாயிட்டாருங்க. ஒவ்வொரு வித அரசியல் வந்து ஒவ்வொரு வித அரசியல்ல நலத்திட்டங்கள் பண்ணிக்கிட்டே தாங்க இருந்தாரு. இப்ப விஜய் மக்கள் இயக்கங்கிறத அப்படியே தமிழக வெற்றி கழகம் மாத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் இன்னைக்கு பேசின பேச்செல்லாம் நீங்க பாருங்க. ராமலிங்கம் பிள்ளைக்கு இந்த சுப்ராயனுக்கு மணிமண்டபம் கட்டளைன்னு சொல்லி சொன்ன உடனே இந்த ராஜேஷ்குமார் எம்பி, மாநிலங்களவை எம்பி வந்து உடனே கமெண்ட் பண்றாரு, 80% வேலை முடிஞ்சிருச்சு, இன்னும் 2 மாசத்துல திறந்துருவோம் அப்படின்ட்டு. அது மாதிரிதான். ரெண்டாவது, நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுறது பாஜகவுக்கு ஓட்டு போடுறதுன்றாரு. மூச்சுக்கு 300 தடவை அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அம்மாவோட மேடத்தோட, ஜெயலலிதா மேடத்தோட கனவையே நீங்க சிதைக்கிறீன்றது. அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து அவரு சொல்லியிருக்காருங்க. கிட்னி திருட்டுக்கு காரணமே வந்து கந்து வட்டி கொடுமை தான் அப்படின்ட்டு இருக்காரு. அது ஒரு பாயிண்ட்ஸ். ஏங்க கந்து வட்டினாலதான் கிட்னி திருட்டு பாதிக்கப்படுது அப்படின்ட்டு இருக்காங்க. அதே மாதிரி மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட எளியோர்கள் கூட்டம் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஒரு கொள்ளையடிக்கணும்னே இருக்கிற கரப்ஷன் கபடர்கள் திமுகவுக்கு தான் நேரடி போட்டி அப்படின்னு நிறைய விஷயங்கள் ஒரு தலைமைக்குண்டான அனைத்து பண்புகளும்.
இல்ல அதுதான். இப்ப நீங்க சொன்ன விஷயத்தை தான் நான் நிறைய கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து இது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையேயான போர் அப்படின்னு சொல்றாரு. சீமான் அவர்கள் இது நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் இடையேயான போர் அப்படிங்கிறாரு.
ம் ம்
அண்ணாமலை அவர்கள் இது பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையேயான போர் அப்படிங்கிறாரு.
ம்
இப்ப தொடர்ந்து விஜய் அவர்கள் எல்லா மாவட்டத்துக்கும் போகும்போதும் இங்க ரெண்டே ரெண்டு போட்டி தான், ஒண்ணு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே அப்படிங்கிறது. அப்ப ஒரு ஒரு இருமுனை போட்டியா விஜய் வெர்சஸ் உதயநிதி ஸ்டாலின், விஜய் வெர்சஸ் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உண்டாக்க முயற்சி பண்றாங்களோ ரொம்ப கஷ்டப்பட்டு.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல. இன்னைக்கு யதார்த்தமாவே அதிமுக தொண்டர்கள் அனைவரும் வந்து அதிமுகங்கிறது ஒரு மூழ்கி போன கப்பல், அது மெல்ல மெல்ல மூழ்கிட்டு இருக்கு. அதுல இருக்கிற இப்ப நிர்வாகிகள் மட்டும் அதை முட்டு கொடுத்து நிமித்த பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க உள்ள தொண்டர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட தாவைக்காவுக்கு வந்திருப்பாங்க. ஏன் வந்துட்டாங்க? ஏன்னா அவங்க எல்லாம் திமுக எதிர்ப்பு மனநிலையில உள்ள ஆளு. இன்னைக்கு பேரறிஞர் அண்ணாவையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் தன்னோட எலெக்ஷன் வழிகாட்டியா, அதாவது பிரச்சார வழிகாட்டியா, எலெக்ஷன் வழிகாட்டியா எடுத்து அவர் போகவும் அப்ப தொண்டர்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இங்க மைக்ரேட் ஆகுறாங்க. இப்போ வந்து நீங்க சீமான் கூட சொல்லலாம், எத்தனை 15 வருஷமா தான் சொல்லிட்டு இருக்காரு திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி.
இல்ல, துக்ளக் ரமேஷ் வந்து என்ன சொல்றாருன்னா, துக்ளக் ரமேஷ் வந்து என்ன சொல்றாருன்னா, விஜய்க்கு வந்து தன்னுடைய எதிரி யாரு?
அவன் சும்மா பணத்துக்காக நான் சொல்றேன் கேளுங்க, 2026 மேல, 2026 மேல யாரு?
துக்ளக் ரமேஷ் என்ன சொல்றாருன்னா, விஜய்க்கு வந்து தன்னுடைய எதிரி யாரு, தனக்கு ஆதரவு யாருன்னு தெரியல. அதனால அவர் வந்து எல்லாரையும் தன் பக்கம் சேர்த்துக்கிறாரு. யார் வருதோ பார்ப்போம், அடுத்த தேர்தல பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுல இருக்காரு. ஒரு குழப்பத்துல இருக்காருன்னு சொல்றாரு.
இப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் கட்சி ஆரம்பிச்சு 2/2/2024 எங்க தலைவர் வெற்றி தலைவர் கட்சி அறிவிச்ச பின்னாடி 27/10/2024 விக்கிரவாண்டி விசாலையில தன்னோட கொள்கை பிரகடன மாநாட்டுல இந்த தமிழக மக்களுக்கும் எதிர்கட்சியினருக்கும் பாஜக பிளவுவாத சக்திக்கும் கரப்ஷன் கபடதாரிகளான திமுகவுக்கும் நேரடியாக கொள்கை எதிரிகள் யாருங்கிறத அறிவிச்சுட்டாரு. ஜாதி மதத்தால் பிளவுவாத துடிக்கும் பிளவுவாத சக்தியான பாஜக எங்களோட கொள்கை எதிரி. அவர்கள்ட்ட அதுல இருந்து எந்த நாளும் அவங்கள்ட்ட நாங்க மாத்தவே மாட்டோம். அவங்களோட உணர்வுல இருக்கிறவங்கள்ட்ட எங்களை ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. ஓகேங்களா? தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா பெயரை பயன்படுத்தி ஒரு குடும்பமே கூட்டுக்கொள்ளை அடிக்கும் கரப்ஷன் கபடதாரிகளான திமுக எங்களது அரசியல் எதிரி. இவங்களுக்கு வந்து இந்த உங்களை அரசியல் எதிரியை வந்து நாங்க வந்து அரசியல் ஆட்சி அதிகாரத்துல இருந்து அவங்கள வெளியேற்றிட்டு நல்லாட்சி நடத்துறதுக்கு உண்டான முயற்சியை நாங்க பண்ணுவோம். இதை வந்து தெளிவா சொல்லிட்டோம்.
நிச்சயம்.
அதுக்கு பின்னாடி நான் இங்க இல்ல, நான் இங்க இருக்கேன், அங்க இருக்கேன், நான் தான் எதிரி, நீ தான் எதிரி, ஒவ்வொருத்தவங்களும் ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க.
நிச்சயம், நிச்சயம்.
துக்ளக் ரமேஷ் சார் ஒண்ணு சொல்லுவாரு, அது அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அவர் RSS காரரு, அவர் வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு. நாங்க தெளிவா இருக்கோம், தமிழக மக்கள் தெளிவா இருக்காங்க. யாரு நம்பர் 1, யாரு நம்பர் 2. நாங்க ஆளுங்கட்சியா வருவோம், திமுக எதிர்கட்சியா வரும் 2026ல. அது தமிழக மக்கள் 2026 ஏப்ரல் மேல ரிசல்ட் சொல்ல போறாங்க. இதுதான் நடக்க போகுது. இதனால நீங்க அதை பத்தி நம்ம அவன் சொல்றான், அவன் சொல்றான், அதை சொல்றான், இதை சொல்றான்னா நம்ம ஒண்ணும் கண்டுக்க வேணாம்.
நிச்சயமா, நிச்சயமா சார். புரியுது. ஒரு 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 நிமிஷத்துல சுருக்கமா பதில் சொல்லுங்க. திமுக, அதிமுக உட்பட மிகப்பெரிய கட்சிகள் கூட தனித்து நின்று வெற்றி பெற்றதே இல்லை. ஆனா தவெக தனிச்சு நின்று பேசிட்டே இருக்கிறாங்க. தனிச்சு நின்று எப்படி வெற்றி பெற முடியும்? ஏன்னா இப்ப 15 நிமிஷத்துக்கு மேல பேசிட்டு இருக்கோம். ஒரே ஒரு நிமிஷத்துல சுருக்கமா பதில் சொல்லுங்க. நிறைவு கேள்வியா.
தனித்து நிற்போம் என்று எங்களது தலைவர் இன்று வரை அறிவிக்கவில்லை. விக்கிரவாண்டி வீசாலையிலே வந்து கொள்கை பிரகடன மாநாட்டிலே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருகிறோம், எங்களது தலைமை ஏற்றுக்கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டணிக்கான கதவுகள் திறந்திருக்கின்றன, அதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
யாரும் வரலையே.
இல்ல, இது வரைக்கும் யாரும் வரலையே.
வருவாங்க. ஜனவரியில, டிசம்பர்ல பாருங்க, ஜனவரியில பாருங்க, உறுதியா வருவாங்க. டிசம்பர் ஜனவரியில காங்கிரஸ் பேரியக்கம் வரலாம், ஆமா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வரலாம், ஐயா திரு OPS அவர்கள் வரலாம், மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள் அல்லது கிருஷ்ணசாமி அவர்கள் யாரேனும் ஒரு ஆள் வரலாம், SDPI வரலாம். எதுவுமே சாத்தியம் தான், சாத்தியம் இல்லாதுன்னு எதுவுமே கிடையாது. திருப்பங்கள் நிறைந்ததுதான் அரசியல். அரசியலிலே மக்கள் கட்சிகள் ஒரு கணக்கு போடும், கூட்டணி கட்சிகள் ஒரு கணக்கு போடும். காலையிலே கோபாலபுரம் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போயஸ் தோட்டம் போன வரலாறெல்லாம் ஒன்று, மாநாட்டுக்கு போகாமல் போயஸ் தோட்டம் போன வரலாறு உண்டு. எவ்வளவு திருப்பங்கள் 2011, 2006ல இருந்து 2011 வரை தீவிர எதிர்கட்சியாக அதிமுகவுக்கு மதிமுக பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்கள் உழைத்தார். 2011 ஒரு சீட்டு கூட கொடுக்காமல் அவர் தனிச்சும் போட்டியிடாமல் தேர்தலை புறக்கணித்தார். 2006ஆம் ஆண்டு தேர்தலை, 2001ஆம் ஆண்டு தேர்தலை புறக்கணித்தார் அதிமுகவோடு திமுகவோடு கூட்டணிக்கு செல்லாமல். அதனால் திருப்பங்கள் நிறைந்ததுதான் அரசியல். அரசியல் கூட்டணி கதவுகள் மூடப்படுவதற்கான காலங்கள் இன்னும் இருக்கிறது. 2026 ஜனவரி வரை அதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பாருங்கள்.
நிச்சயம்.
இருமாப்போடு 200 தொகுதியை வெற்றி பெறுவோம், இருமாப்போடு 200 தொகுதியை வெற்றி பெறுவோம் என்று எகத்தாளம் பேசுபவர்களுக்கும் ஏகடியம் பேசுபவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக தலைவரின் தன்னம்பிக்கையான பேச்சும் அவரது அரசியல் மூவ்மெண்டும் என்ன செயல்பாடு என்ன நிலைமைக்கு வருகிறார்கள் என்று பாருங்க.
நிச்சயம், நிச்சயமா.
பார்த்துக்கொள்வோம், ஒரு கை பார்த்துக்குருவோம். நீங்களா நானாங்கிறத சொல்லிட்டாரு. என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சு வர்றீங்களா? நான் கூட இவ்வளவு எதிர்பார்ப்பு இல்லை. இத்தனை லட்சம் லட்சம் கூட்டங்களை பார்க்கும்போது எனக்கே பிரமிப்பா இருக்கு. ஒரு கை பார்த்துக்குருவான், நாமளா அவங்களா அப்படின்னு சவால் விட்டுட்டாரு. இதுக்கு மேல என்ன வேணும்? இது சும்மா அடிச்சு விடுற திமுக ஆட்சி வேணுமா இல்ல?
நிச்சயமா சார். நீங்க இயல்பா பேசுறதை விட இன்னைக்கு ரொம்ப உற்சாகத்தோட பேசியிருக்கிறீங்க.
<laughs>
நாமக்கல்ல மட்டும்தான் விஜய் பேசியிருக்காரு. இப்ப கரூர்ல பேச இருக்கிறாரு. நம்ம இந்த வீடியோ வெளியிட்ட பிறகு திருப்பி மீண்டும் உங்கள்ட்ட தொடர்புக்கு வருவோம் சார். நம்ம தொடர்ந்து பேசுவோம். மிக்க நன்றி சார்.
வாங்க.